இன்னைக்கு இயற்கையை பாதுகாக்கிறோம், எங்களுக்கு ஆட்சியை எங்களுக்கிடத்தில் தாருங்கள், உங்களை மீட்டெடுக்கிறோம், இந்த பூமியை புனிதமாக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த திமுக காரர்களை தான் நாம் தேர்ந்தெடுக்கிறோம், இந்த அண்ணா திமுக காரர்களை தான் நாம் தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் நம்மளுடைய பகுதிகள், குறிப்பாக தமிழ்நாடு அளவில் போகணும், தாம்பரம் மாநகராட்சி உட்பட்ட பகுதியில் மட்டும் பார்ப்போம். ஏதாவது ஒரு தெரு, ஒரு ஏரியா, ஒரு பகுதி, ஒரு ஊர் ஏதாவது சீர்கெட்டு சீராக இருக்குதா? ரோடு எங்கன்னா தரமாக இருக்குதா? எங்கன்னா குளம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா? எங்கன்னா ஏரி பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா? அப்படி என்றால் எங்கேயுமே பாதுகாக்கப்படவில்லை. எங்கே பார்த்தாலும் மனிதர்கள் அருவருக்கக்கூடிய செல்ல முடியாத வகையில் தான் இன்னைக்கு சாலைகளும் ரோடுகளும் கால்வாய்களும் இன்று இருக்கிறது. தாம்பரம் மாநகராட்சி ஆன பிறகு 4 வருஷம் முடிந்து 5வது வருடம் வந்து கொண்டிருக்கிறது. இதுவரையும் இந்த தாம்பரம் மாநகராட்சியினுடைய வரவு செலவு என்ன என்பது பொதுமக்களுடைய பார்வைக்கே இன்று வரை வரவில்லை. இதுதான் தாம்பரம் மாநகராட்சி. இதுக்கு ஒரு IAS, இதுக்கு ஒரு 10 AE, 10 ME இருக்கிற ஆள். ஆனால் ஒருத்தன் கூட ஒரு உண்மையானவனான்னு பார்த்தா ஒருத்தன் கூட உண்மையானவங்க கிடையாது. அத்தனை பேரும் திருட்டு பசங்களை தாங்கிறானுங்க. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த தாம்பரம் மண்டலம், பல்லாவரம் மண்டலம், பம்மல் மண்டலம், குரோம்பேட்டை மண்டலம், ஏதாவது ஒரு மண்டலத்தில் அரசு அதிகாரிகள் அவங்க சீட்டில் உக்காந்துக்குன்னு வேலை செய்கிறாங்களா பார்த்தா ஒருத்தன் கூட சீட்டில் இருக்கிறது கிடையாது. அத்தனை பேரும் கட்டிங், கரப்ஷன், கலெக்ஷன், இதுதான். மக்களுக்கு எந்த வேலையுமே செய்யறது கிடையாது. நீங்கள் பாருங்கள், ரோடை பாருங்கள், பேப்பர் போல் போடுறான். காவாவை பாருங்கள், ஒரு அடி போனால் முக்கால் அடி போடுறான், முக்கால் அடி போனால் அரை அடி போடுறான். கான்ட்ராக்டுக்காரன் கேட்டுக்காருங்க, நீ எவன்கிட்ட போய் சொல்லிட்டே சொல்லு, இப்படி தான் போடுவோன்றான். ஏன்னு கேட்டால் நான் 2 கோடி ரூபாய்க்கு டெண்டர் எடுக்கும் போதே என்கிட்ட 40 லட்ச ரூபாய் கட்டிங் வாங்கிடுறானுங்க. அப்புறம் நான் எங்கேருந்து ரோடை ஒழுங்காக போகிறதுன்னு கேட்குறானுங்க. இப்படியாப்பட்டவனுங்க நமக்கானவர்களா? இவர்கள் நம்மளை பாதுகாக்கக்கூடியவர்களா? இன்னைக்கு பாருங்க, குடிக்கக்கூடிய தண்ணீர் தனியார் மயமாச்சு, படிப்பு தனியார் மயமாகி போச்சு. நான் படிக்கல, என் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னைக்கு முடியுதா? முடியல. யாருக்கு? இவர்களுக்கு தான் நம்ம ஓட்டு போட்டோம். இவர்கள் வந்தால் நாம் ஏழ்மையாக இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க கோட்டீஸ்வரனாக ஆக்கிடுவாங்க, இவங்க வந்தால் இந்த பூமியை சொர்க்கமாக்கிடுவாங்கன்னு இதுவரையும் ஆக்கியிருக்கிறார்களா? 10 வருஷம் அதிமுக ஆட்சி இருந்தது, அடுத்தது திமுக வந்தது. இன்னைக்கு வரையும் டேக்ஸ் குறைஞ்சிருக்குதா? வரி குறைஞ்சிருக்குதா? பில்டிங் பிளான் அப்ரூவ்டு போனால் பணம் இல்லாமல் முடிச்சு கொடுக்குறாங்களா? இல்லை ஒரு பட்டா பயிர் மாற்றம் பண்ண போனால் பைசா இல்லாமல் முடிச்சுக்கிறாங்களா? இது ஒரு அரசா? இது மானங்கட்ட தரித்திர பிடிச்ச அரசு திமுக அரசு. இவனுங்களெல்லாம் மறுபடியும் நம்ம தேர்ந்தெடுக்கணுமா? இவனுக்கு மறுபடியும் என்ன பண்ண போறானுங்க பாருங்க. ஒரே விஷயம்தான், திமுக பெண்களுக்கு இலவசம் பேருந்து செல்வதற்கு. ஆனால் எடப்பாடி என்ன சொல்கிறாரு? எங்களுக்கு நீங்கள் ஆட்சி போட்டு தேர்ந்தெடுத்தீங்கன்னா ஆண்களுக்கு நாங்கள் இலவசன்றாரு. அப்போ டிரைவருக்கெல்லாம் யார் சம்பளம் கொடுத்து? உங்கள் அப்பனா கொடுப்பான், இல்லை உன் வீட்டில் நான் வந்து கொடுப்பேன். யார் தாலியாக இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வாக்குறுதியை கொடுக்குறீங்க? இதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்ச மக்களை ஏமாத்துறீங்க. நல்லா யோசனை பண்ணுங்க. அரசு பேருந்து, அரசு ஓட்டுநர், ஆனால் பயணம் செய்யக்கூடியவங்களுக்கு இலவசம். அப்புறம் அவங்களுக்கு சம்பளம் யார் கொடுக்குறது? சம்பளம் யார் கொடுக்குறது? இது ஒரு அரசா? இவன் மக்களுக்கான அரசா? இவர்களுக்கு மறுபடியும் நம்ம ஓட்டு போடணுமா? இவர்கள் வந்தால் மறுபடியும் நம்மளுக்கு நல்லது பண்ணுவாங்களா? உழைக்கும் மக்களாகிய நாம் இன்னைக்கு கேட்கக்கூடிய அளவில் இல்லாத அளவுக்கு ஆக்குனது திமுக அண்ணா திமுக. திட்டமிட்டு பொதுமக்களை இன்னைக்கு அசிங்கப்படுத்துறான். பொதுமக்கள் ஒரு கவுன்சிலரை ரோட்டில் கேட்க முடியல. ஐயா லைட் எரிய மாட்டேங்குது, ஐயா தண்ணி தேங்குது, ஐயா போகிறதுக்கு வழி இல்லைன்னு அவன் உடனே செருப்பத்து காட்டுறான். ஒருத்தர் ரோட்ல எல்லாம் வந்து சத்தம் போட்டு லைட் எரியல, ரோடு பள்ளமாக இருக்குது, காவா அடிச்சு நிற்குதுன்னு கேட்டீங்கன்னா செருப்பால் அடி பண்ணுறான் கவுன்சிலரு. ஏன் கேட்குறேன்னா சும்மா ஒன்று நீ எனக்கு ஓட்டு போடல, ஒவ்வொருத்தனுக்கும் 500 ரூபாய் கொடுத்துருக்குறேன், 1000 ரூபாய் கொடுத்துருக்குறேன், உன் ஏரியா லிஸ்ட்டில் பாரு எவ்வளோ பேர் பணம் வாங்கியிருக்கிறான்னு. அப்போது இவர்கள் நம்ம எதுக்காக பயன்படுத்துகிறார்கள்? ஓட்டை வந்து விற்று, அதாவது 1 ரூபாய் போட்டு 10 ரூபாய் சம்பாதிக்கணும், 1 கோடி ரூபாய் செலவு போட்டு 15 கோடி ரூபாய் சம்பாதிக்கணும். இன்னைக்கு பொது வாழ்க்கை என்பது இவர்களுக்கு ஒரு தொழில் நிறுவனமாகி போய்க்குது. சேவை என்பது இவர்களுடைய தேவையாக மாறி போயிருக்கிறது. இன்னைக்கு இவர்கள் மக்களுக்கு செய்வார்கள் என்றால் மக்களுக்கு செய்வார்களா? எப்படி ஒன்றில் நாளைக்கே எலெக்ஷன் அறிவினா இந்த தொகுதி எம்எல்ஏ எஸ்ஆர் ராஜா 20 கோடியில் 40 கோடியில் 50 கோடி கூட செலவு பண்ணுறது ஒரு ஐடியாகிறாரு. சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவருக்கு சீட்டு கொடுத்தீங்கன்னா நாளைக்கே 20 கோடி 30 கோடி 40 கோடி செலவு பண்ணுறதுக்கு ரெடி ஆகுறாரு. ஆனால் அவர் எப்படி பொது வேலை செய்வார்? 1 ரூபாய் சம்பாதிக்காம எப்படி மக்களுக்கு செய்வார்? அப்போ 20 கோடி ரூபாய் செலவு பண்ணக்கூடிய இவர்கள் 200 கோடி சம்பாதிப்பாங்களா, சம்பாதிக்க மாட்டாங்களா? இவங்க எப்படி இயற்கையை பாதுகாப்பாங்க? வரலாற்றை எப்படி இவங்க மீட்பாங்க? இதுவரை ஒரு மரம் வச்சுக்கிறாங்களா தாம்பரம் கார்பரேஷன் மூலிமா? ஒரு செடியை வளர்த்துருக்குறாங்களா? ஒரு ஏரியை புனரமைச்சிருக்கிறாங்களா? அந்த ஏரியில் எதனா ஆடு மாடு கண்ணுக்குட்டி தண்ணி குடிக்கிற மாதிரி வச்சிருக்கிறாங்களா? சொல்லுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மிச்சம் மீதி ஏரிகள் மக்கள் பயன்பாட்டு ஒரு பக்கம் விடுங்க, நம்ம வீட்டில் வளர ஆடு மாடுங்க தண்ணி குடிக்கிற அளவுக்கு அந்த ஏரியை குளத்தை சுத்தமாக வச்சிருக்கிறாங்களா இந்த தாலி அறுத்த பசங்க? இவனுங்களுக்கெல்லாம் நம்ம ஓட்டு போடணுமா? இவனுங்களெல்லாம் மறுபடியும் நம்ம ஜெயிக்க வைக்கணுமா? இவங்கெல்லாம் ஜெயிச்சாலும் பண்ண முடியுமா? ஏங்க ஒரே ஒரு உதாரணங்க, எத்தனை அரசு பள்ளி இந்த திமுக ஆட்சியில் தாம்பரத்தில் அதிகமாக கட்டியிருக்கிறாங்க?
எந்த பகுதி X Y Z ABCD சொல்லுங்க பாப்பா. இந்த 60 ஆண்டு காலமாக திமுக அண்ணா திமுக மாறி மாறி ஆட்சி செய்திருக்குது. எத்தனை அரசு பள்ளிகள், எத்தனை அரசு கல்லூரிகள் நம்முடைய குழந்தைகளுக்காக நம்மளுடைய மக்கள் தொகை ஏற்ற மாதிரி அதிகமாக ஒரு கூடுதலாக ஒரு அரசு பள்ளி திறந்துருக்கிறாங்களா? ஒரு அரசு கல்லூரியை திறந்துருக்கிறாங்களா? இதுதான் திமுக, இதுதான் அண்ணா திமுக. உறவுகளை சிந்தித்து பார்க்க வேண்டும். தாங்கள் வாழ்வதற்காக, தங்கள் குடும்பம் வாழ்வதற்காக, தங்கள் உறவுகள் வாழ்வதற்காக பொதுமக்களையும் அடித்து கொள்ள தயங்க மாட்டார்கள் இந்த திமுக கட்சி, அண்ணா திமுக கட்சியும். தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் திமுக அரசு இருக்கும் பொழுது தங்களுடைய கூலி உயர்வுக்காக மக்கள் வந்து கலெக்டருக்கு வந்து மனு கொடுக்க செல்கிறார்கள். அதை கூட ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த திமுக அரசு அவர்களை அடித்து தாமிரபரணி ஆற்றில கலக்க வைத்து வயிறு உப்பி நம்மளுடைய குழந்தைகள், பெண்கள் அத்தனை பேரையும் சாகடித்தவர்கள் இந்த திமுக காரர்கள். இவர்களுக்கு சற்றும் இழைத்தவர்கள் எல்லாம் அண்ணா திமுக காரர்கள். ஸ்டெர்லைட் பிரச்சனை, நம்மளுடைய மக்கள் இங்கே வாழ்வதற்கு வழியே இல்லை. இங்கே இருக்கக்கூடிய இப்போ நாங்கள் சுவாசிக்கக்கூடிய காற்று நச்சு காற்று, ஒவ்வொரு விதமான நோய் வருது. இந்த ஸ்டெர்லைட் ஆலையை வந்து நீங்கள் தடுத்தே தீரணும்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் போராட்டம் நடத்தினார்கள். மாவட்ட ஆட்சியரை நோக்கி மனு கொடுக்க சென்றவர்களை குறிப்பார்த்து சுட்டவர்கள் தான் இந்த அண்ணா திமுக ஆட்சிக்காரர்கள். ஆகையால் பொதுமக்களை காப்பது இவர்கள் நோக்கம் அல்ல. தங்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால், பார்ப்பனிய பனியா முதலாளிகளுக்கு ஒரு பாதிப்பு என்றால் அவர்கள் காலை நக்குவதில் முதலிடத்தில் இருப்பார்கள், நம்மளை துரத்தி அடிப்பதில் முதலிடத்தில் இருப்பார்கள். இவர்கள் மக்களுக்கானவர்களா இல்லை முதலாளிகளுக்கானவர்களா? நீங்கள் தான் சொல்லணும். இன்னைக்கு வந்து 4 முனை போட்டி, திமுக, அண்ணா திமுக, அப்புறம் புதுசாக வந்துக்கிற தவெக கட்சி. தவெக கட்சியை பற்றி உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஆமாம் நுழைந்த குளமும் சரி, அமீனா புகுந்த வீடும் சரி உருப்படாதுன்னு. என்னைக்கு ஆதுவார்ஜுனா அந்த கட்சியில் போனானோ, என்னைக்கு நாஞ்சில் சம்பத்து அந்த கட்சியில் போய் தொலைஞ்சானோ, அப்போ அந்த கட்சி குட்டி சோறாகி போச்சுன்னு முடிவுக்கு வந்தாச்சு. அது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நாஞ்சில் சம்பத்துலாம் சாதாரணமான ஆள் கிடையாது. மதிமுகவை கருவறுத்து வந்தவன் நாஞ்சில் சம்பத்து. திமுகவுக்கு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் பிரச்சனையை மு க அழகிரி, மு க ஸ்டாலின் பிரச்சனையை உருவாக்கிட்டு வந்தவன் நாஞ்சில் சம்பத்து. அதே மாதிரி அண்ணா திமுக போனால் அண்ணா திமுக குட்டி சேராகணும் நாஞ்சில் சம்பத்து. இன்னைக்கு தாவேக்காக்கு போறானா சத்தியமாக அது தரமட்டமாக போயிட்டான். அதுக்கான ஆலோசனை தான் அவன் சொல்லுவான். அதனால தாவேக்கெல்லாம் வந்து நாஞ்சில் சம்பத்தையோ செங்கோட்டையனையோ ஆதவார்ஜுனா வைத்தியோ முன்னுக்கு வரேன்னு கனவுலையும் நினைக்காதீங்க. அது எப்போ க்ளோஸ் ஆகி போச்சு. இன்னைக்கு திமுக அண்ணா திமுக ஏதாவது மாற்றம் இருக்கிறதா? எங்கள் அண்ணா சொல்றாரு, நாங்கள் வந்தால் மாற்றத்தை உருவாக்குவோம், மாற்றத்தை நிகழ்த்துவோன்னு. ஆனால் திமுக அண்ணா திமுக ரெண்டும் ஒரே கலர் தான். இது வெள்ளை கலர், அது கருப்பு கலர். ஆனால் அடிக்கிற பிரஷ் ஒரே பிரஷ் தான். இன்றைக்கி கூட எங்கள் அண்ணன் பேட்டி கொடுத்தாரு, திமுக அண்ணா திமுக இருக்கிறவங்க தான் இன்றைக்கி திமுக இருக்கிற மினிஸ்டர் அத்தனை பேரும்.
அண்ணா திமுக இருக்கிறவன் தான் திமுக இருக்கிறவன். இன்னைக்கு திமுக அண்ணா திமுக கழிச்சு கட்டுறவன் தான் தாவேக்காக போய் நிற்கிறான். அப்புறம் எப்படி இந்த கட்சி உருப்பிடும்? எப்படி இந்த நாடு உருப்பிடும்? நாடு வழங்குமா? மக்களே, நம்ம தலைமையில நம்மளை நெருப்பு வச்சுக்கூடாது. நீங்கள் என்னதான் இருந்தாலும் சரிப்பா, இவ்வளோ நாளாக சீமானும் சீமான் பிள்ளைகளும் தம்பிமார்களும் தங்கச்சிகளும் கத்தின்னு கிடக்குறாங்க. இந்த ஒரு முறை அவர்களுக்கு வாக்கு செலுத்தணும்னு நீங்கள் முன்னு வரணும். ஒரு மாற்றத்தை கொடுத்தாகணும். 5 வருஷம் கொடுக்கலன்னா குடியா முழுவிடுது. 60 வருஷமாக இந்த நாட்டை திமுக காரணங்களுக்கு அண்ணா திமுக கொடுத்து இன்னைக்கு மக்கள் வாழ முடியாத நிலைமைக்கு ஆளாகிட்டீங்க. எந்த தொழில் நிறுவனங்கள் தொடங்கினா என் நாட்டு மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுமோ, என் நாட்டு மக்கள் வாழ முடியாதோ, என்னை துரத்தி அடித்த எல்லா ஸ்டேட்டினுடைய கழிவு நிறுவனங்களும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் தான் இருக்குது. கெயில், எரிவாயு, அதே மாதிரி கூடங்குளம் அணு உலை, கூடங்குளம் அணு உலையெல்லாம் சாதாரணமாக கிடையாதுங்க. இவனுங்க கமிஷன் வாங்கிக்கணும் அணு உலைக்கு மேலே அணு உலை கொடுத்துருக்குறானுங்க அனுமதி. கொஞ்சம் லைட்டாக கசிஞ்சா போதும், சென்னை மாநகரமே ஒரு நொடியில் சுடுகாடு ஆகிடும். ஒன்லி காற்று தான். இதோ இருக்கிற எஸ்ஐ அப்படியே மயக்கச்சி விழுந்துருவார். நான் அதோ பேசினுக்கிறேன் பாருங்க, நான் அப்படியே அப்படியே விழுந்துருவேன். அங்கே இருக்கிற கான்ஸ்டபிள் அப்படியே விழுந்துருவாங்க. அணு உலை அப்படியாப்பட்ட ஒரு நச்சுகரமான அணு உலை. இவனுங்களுக்கு திமுக காரங்களுக்கு அண்ணா திமுக அதை பற்றி கவலை கிடையாது. அது அணு உலை கசிஞ்சதுன்னா உடனே ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ஹெலிகாப்டர் வச்சுக்கின்னு அடுத்த மாநிலத்துக்கு போயிடுவானுங்க. நீ நானும் எங்கே போவோம்? எங்கே போவோம்? அவர் ஸ்டேஷனுக்கு போவங்காட்டி எதனா ஒன்று ஆகிடுவார், நான் வீட்டுக்கு போவங்காட்டி எதனா ஒன்று ஆகிடுவேன். இதுதான் நிலைமை. இவனுங்களுக்கு ஓட்டு போடணுமா? இந்த திமுக காரங்களுக்கு ஓட்டு போடணுமா? அடுத்தது அண்ணா திமுக காரங்களுக்கு நம்ம ஓட்டு போடணுமா? இவனுங்களை ஜெயிக்க வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சுடுகாடு தோண்டி வைக்கணுமா? இனியும் நாம் பொறுக்கக்கூடாது என் உறவுகளே, இனிமேலும் பொறுக்கக்கூடாது, இனிமேலும் நம்ம அனுமதிக்கூடாது. அனுமதிச்சதெல்லாம் போதும். இந்த திமுக அண்ணா திமுக எவனா சொந்த துட்டை செலவு பண்ணுறானா? இதோ பேசுனாங்க, அண்ணா திமுக ஆட்சியில் 4 லட்சம் கோடி, இப்போ திமுக ஆட்சியில் 5 வருஷத்தில் 10 லட்சம் கோடி கடன். இவங்க அப்பா வீட்டு சொத்தா இவனுங்க கொடுக்க போகிறானுங்களா? சரி, இந்த கடன் வாங்கினானுங்களா? இப்போ 4 லட்சம் கோடி 5 லட்சம் கோடி யாருக்கிட்ட இருக்குது? உங்ககிட்ட இருக்குதா? என்கிட்ட இருக்குதா? இல்லை என் பிள்ளைங்க கிட்ட இருக்குதா? அத்தனையும் வட்ட செயலாளர் இருந்து, மண்டல செயலாளர் இருந்து, சேர்மன்லேருந்து, எம்எல்ஏலேருந்து, எம்பியிலேருந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய முதலமைச்சர் அத்தனை பேர்கிட்ட தான் இந்த லட்சம் கோடி இருக்குது. ஆனால் எங்கள் அண்ணனை நீங்கள் வர வச்சிங்க, இத்தனை கோடியை நாங்கள் மீட்டுடுவோம். ஒருத்தனை கூட சும்மா விட மாட்டோம். ஒருத்தனை கூட உனக்கு 3 வேளை சோறு, 8 மணி நேரம் வேலை, உனக்கு என்னடா கூடுதல் பணம்? யார் வீட்டு பணம்? யார் அப்பா வீட்டு பணம்? மக்கள் பணம் மக்களுக்கே வந்து சேரும் அப்படின்ற ஒரு நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம், கண்டிப்பாக செய்வோம். பாருங்க, இந்த அரசு 60 ஆண்டு காலமாக இருக்குது. ஏதாவது இந்த அரசு இந்த மக்களுக்காக ஏதாவது செய்தது உண்டா? இவனும் கடன் வாங்குறான், அவனும் கடன் வாங்குறான், இவனும் கொள்ளடிக்கிறான், அவனும் கொள்ளடிக்கிறான், இவனும் ஊழல் செய்கிறான், அவனும் ஊழல் செய்கிறான். இப்படின்ற யதார்த்தமாக நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? அப்புறம் மறுபடியும் மறுபடியும் அந்த திருட்டு பசங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா எப்படி எப்படி நாடு உருப்பிடும்? 1000 ரூபாய் கொடுக்குறோம், 500 ரூபாய் கொடுக்குறோம், அதை வாங்கிக்கிட்டு கடைசி வரையும் நம்ம பிச்சைக்காரனாக இருக்க போகிறோமா? நம்ம பிள்ளைங்களை நடு ரோட்டில் விட்டு போக போகிறோமா?
இதை மாற்றத்துக்கு கொண்டுக்கின்னு வரணும். இது நமக்கு காலம் கொடுத்த கடைசி வாய்ப்பு. ஏற்கனவே ஒரு மகத்தான ஒரு தலைவனை நம்ம விட்டுட்டோம். அடுத்தது அவனுடைய வழித்தோன்றலாக இருக்கிற இவரை நம்ம விட்டுறக்கூடாது. இவன் ஒருத்தனை தவிர இந்த நாடு முன்னேறுவதற்கு வழியே இல்லை. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.